சரிப்பா நான் ஹிஸ்ட்ரி படிச்சுட்டு இன்ஜினியரிங் வரேன் அதனால நான் என்ட்ரன்ஸ் எழுதுறேன் இன்ஜினியரிங் காலவே மேக்ஸ் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு வந்திருக்கான்ல ஏன் அப்போ இன்ஜினியரிங் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும் நான் கொடுத்துருக்கக்கூடிய டெக்ஸ்ட்டை வச்சு நீ பாடம் நடத்திட்டு போன்னு சொன்னால் அதுக்காக மாணவர்கள் கல்லூரிக்கு வரலையே கல்லூரிக்கு மாணவர்கள் வருவது பல்கலைக்கழகத்துக்கு மாணவர்கள் வர்றதே சோசியலைசேஷனுக்காக யாரெல்லாம் துணைவேந்திரா வரலாம் அப்படின்னு சொல்லி கேட்டா யார் வேண்டுமானாலும் வரலாம் கல்வி தகுதி இருந்தா போறோம் துணைவேந்திரி இருக்கணும் பிஹெச்டி இருந்தா போறோம் அவர் வந்து ஒரு தனியார் நிறுவனத்தினுடைய தலைவராக இருந்தால் கூட அவர் வந்து துணைவேந்திரா வரலாம் இருபது இருபதுல அறிவிக்கப்பட்ட இந்த தேசிய கல்விக் கொள்கை என்பது கல்வியை பற்றி பேசாத ஒரு ஆவணம் ஒன்றாவது வருஷனா சர்டிஃபிகேட்டு இரண்டாவது வருஷம்னா டிப்ளமா ஒரு நல்லதுதானே பண்றோம் அதனால உங்களுக்கு என்ன கஷ்டம் எல்லாத்தையும் எதிர்க்கணுமான்னு இயல்பாக கேட்டுட்டு போயிடலாம் அனைவருக்கும் வணக்கம் இன்றைய தினம் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் கல்வியாளர் தோழர் பிரின்ஸ் கஜேந்திரபாபு அவர்கள் வணக்கம் வணக்கம் யூஜிசி இப்போ வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிக்கை அப்படிங்கிறது ரொம்ப சர்ச்சையாக மாறியிருக்கு பல்கலைக்கழகங்களில் வந்து வேந்தர்களை துணைவேந்தர்களை நியமனம் செய்வது தொடர்பான அந்தது இன்னும் பேசு பொருளாக மாறி இருக்குது கல்வித்துறையில் என்ன நடக்குது ஒன்றிய அரசுடைய தலையீடு அப்படிங்கிறது எப்படி இருக்குது யூஜிசி வரைவு கைட்லைன்ஸுன்ற பேரில் வழிகாட்டுதல்கிற பேரில் ஒன்று வெளியிட்டாங்க அதுக்கப்புறம் இப்போ ரெகுலேஷன்ற பேரில் வெளியிட்டிருக்காங்க ரெகுலேஷன் அப்படின்ற பேரில் அவங்க வெளியிட்டால் அது இறுதிப்படுத்தப்பட்டால் இப்ப வந்து வெளியிட்டது வரைவு அது இறுதிப்படுத்தப்பட்டால் அது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்ற ஒரு கட்டுப்பாட்டை விதிப்பதற்கு அவங்க வந்து முயற்சி செய்கிறாங்க இந்த வரைவில் இருக்கிற பல்வேறு அம்சங்கள் விவாதிக்கப்படலை வெறும் துணைவேந்தர் அம்சம் மட்டும்தான் விவாதிக்கப்பட்டிருக்கு துணைவேந்தருக்கு தேடுதல் குழு அமைக்கிறது சம்பந்தமாக தான் விவாதிக்கப்பட்டிருக்கே தவிர மாணவர் நலனை பாதிக்கக்கூடிய ஆசிரியர்கள் நலனை பாதிக்கக்கூடிய அந்த கூறுகள் நிறைய இருக்குது அதை பற்றி விவாதிக்கலை இன்னும் பெரிய அளவில் அதே போல் வந்து தனியார் கல்லூரிகள் இன்று சட்டவிரோதமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது சட்டவிரோதமானால் தேவைப்படுற அளவுக்கு இன்றைக்கு இருக்கிற விதிகளின் படி அவங்களிடம் ஆசிரியர்கள் இல்லை கட்டமைப்பு கட்டமைப்போ இல்லை ஆசிரியர்கள் இல்லை அதுவும் ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது ஒரே ஆசிரியர் பல கல்லூரிகளில் பணியாற்றுவதாக வந்ததுன்னு அதிலெல்லாம் என்ன குற்றச்சாட்டு எழுந்தது தான் பத்திரிகைகளை செய்தி தவிர யார் யார் அந்த கல்லூரி இந்த கல்லூரி மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது ஆசிரியர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது எப்படி நீங்கள் வந்து உங்கள் பேரை பத்து பேர் பயன்படுத்த அனுமதிச்சிங்க அப்படின்றதுக்கெல்லாம் என்ன விசாரணை நடத்தி என்ன நடந்தது யாருக்கும் தெரியாது ஆனால் இன்றைக்கு அவர்களை எல்லாம் காப்பாற்றுவதற்கு அந்த தவறு செய்தவர்களை காப்பாற்றுவதற்கு இதெல்லாம் சட்டவிரோதமாக இன்றைக்கு இருக்கோ அதையெல்லாம் சட்டப்படி ஆக்குவதற்குண்டான பல கூறுகளை கொண்ட மிகவும் ஆபத்தான ஒரு வரைவு அதனால தான் அந்த வரைவை வந்து நாம் திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்கிறோம் இந்த வரைவில் மாநில அரசின் பிரதிநிதி இல்லைன்றது தானே உங்களுக்கு கவலையாக இருக்குது மாநில அரசின் பிரதிநிதி கொடுத்தா ஏற்றுப்பீங்களா அப்படிங்களா கூட சில பேர் வந்து வாதிடலாம் நாம் அது ஒரு ஒரு கூறு மட்டும் நம்ம பேசலை ஒட்டுமொத்தமான இந்த வரைவு என்பது பல்கலைக்கழக மானிய குழுவினுடைய உருவாக்கத்தின் போது அதற்கு என்ன நோக்கம் சொல்லப்பட்டதோ அந்த நோக்கத்திற்கு எதிரானது இந்திய அரசமைப்பு சட்டம் மாநிலங்களுக்கு கண் கொடுத்துருக்கிற உரிமையை பல்கலைக்கழகம் எடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில் இந்த கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுனால இந்த வரைவு என்பது ஏற்க இயலாது அதை வந்து திரும்ப பெறணும்னு சொல்கிறோம் ஏன்னா இந்த வரைவு நீங்கள் நடைமுறைப்படுத்துறதுக்கு அனுமதிச்சிங்கன்னா தேசிய கல்வி கொள்கையினுடைய அடிப்படை தத்துவமான சந்தையிடம் ஒட்டுமொத்தமாக கல்வியை ஒப்படைப்பது சமூக நீதியின் அடிப்படையில் செயல்படக்கூடிய மாநிலங்களில் இயங்குகிற பல்கலைக்கழகங்கள் அத்துணையுமே இனிமேல் வந்து மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இயங்காது என்கின்ற வகையில் இந்தியாவில் அரசமைப்பு சட்டம் இருக்கிறது இந்தியாவில் வந்து மாநிலங்கள் இருக்கின்றன ஒன்றிய அரசு மாநில அரசு ரெண்டு அரசிற்கு என்கின்ற எந்த அங்கீகாரமும் இல்லாத அதை அங்கீகரிக்காத ஒரு போக்கை வந்து இந்த வரைவு விதிகளில் மாநிலங்களை அங்கீகரி மாநிலங்கள் இருக்குன்னே அவங்க கருத்தில் எடுத்துக்கல இப்படி ஒன்று இருக்குன்னு இப்போ இப்படி இப்படி ஒரு வரைவு வர்றதுக்கு முன்னாடி மாநிலங்கள்கிட்ட கலந்தாலோசனை பண்ணுறதோ கல்வியாளர்கள்கிட்ட கலந்தாலோசனை பண்ணுறதோ இன்னும் சொல்ல போனால் மாணவர்கள் மாணவிகள் கிட்ட கலந்தாலோசனை பண்ணுறது இந்த மாதிரியான எந்த ஆலோசனையுமே நடக்கலையா ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இதே விஷயத்தை தான் அவங்க சொல்கிறாங்க நாங்கள் இத்தனை லட்சம் பேர்கிட்ட கலந்து ஆலோசித்தோன்னு இவ்வளோ பேர் இப்போ கூட நாங்கள் வந்து வரைவு தானே கொடுத்துருக்குறோம் நீங்கள்லாம் கருத்து சொல்லுங்கள் அதுக்கப்புறம் மாற்றிக்கிறோம்லாம் சொன்னாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து கொடுக்கப்பட்ட எந்த கருத்தையும் அவங்க வந்து ஏற்றுக்கொள்ளலை அதிகப்படியாக ஏற்றுக்கொண்டதுன்னு கேட்டிங்கன்னா அந்த கால அவகாசத்தை நீட்டித்ததும் எல்லா மொழியிலையும் வெளியிட்டதும் மட்டும்தானே தவிர அடிப்படை கூறுகளில் எதையுமே அவங்களை வந்து ஏற்றுக்கொள்ளலை சொல்லாடல் அந்த வரைவில் இருந்த சொல்லாடல் நேரடியாக தெரியுது அப்படின்றதுனால அதை கொள்கையாக அறிவிக்கும் பொழுது அந்த சொல்லாடல்கள் புரியாத அளவிற்கு மாற்றி கொண்டார்கள் ஓகே ஸோ நீங்கள் அந்த சொற்களை ஆபத்து அப்படியே ஆபத்தை அப்படியே அந்த சொற்களை நீங்கள் வந்து பிரித்து பார்க்கணும் டெசிப்பர் பண்ணணும் டெசிப்பர் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அதோடைய உண்மையான பொருள் என்னன்றது உங்களுக்கு தெரியும் ஸோ வெளியோட்டம் மேலோட்டமாக நீங்கள் படிக்கும் பொழுது அதோட ஆபத்து தெரியாது அந்த அளவுக்கு ரொம்ப சூட்சமாக பண்ணாங்க இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து நடந்த விவாரத்தில் அவங்களோட வலைதளத்தில் எத்தனை லட்சம் பேர்கிட்ட இவ்வளோ ஊராட்சிக்கிட்ட இவ்வளோ மாநிலங்கள்கிட்ட கருத்துக்கிட்டோன்னு சொல்லும் போது தான் நாங்கள் தெருவில் போய் மக்களை சந்தித்து எங்க நீங்கெல்லாம் தான் கொடுத்துருக்காரு அவர் என்னங்க பண்ணுவார் அப்படின்னு சொல்லியே கேட்டோம் நீங்க சொல்லாமலா கொண்டு வந்தாங்க தான் தெளிவாக எழுதி வச்சிருக்காங்களே உங்ககிட்டன்னா அப்போதான் அந்த மக்கள் சொன்னாங்க எங்க கிட்ட யார் கேட்டதுன்னு கேட்டாங்க எங்க கிட்ட யார் கேட்டாங்க இல்லை நீங்க கையெழுத்து போட்டதா சொல்கிறாங்களே உங்களுடைய கூட்டம் நடந்ததா சொல்றாங்க கேட்டதே பொய்யா ஆமாம் அதாவது என்ன பண்ணுறது கையெழுத்து வாங்கியிருக்கிறாங்க எதுக்கு கையெழுத்து போட்டோம்னு அவங்களுக்கு தெரியல ஏதோ ஒரு கூட்டத்துக்காக கூப்பிட்டுருக்காங்க அந்த கூட்டத்தை இவங்க என்ன கணக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னு சொன்னால் கருத்து கேட்பு கூட்டம் மாதிரி கணக்கு எடுத்துக்கிட்டாங்க இப்போ நீங்கள் கருத்து கேட்பு கூட்டம் அப்படின்னு நடந்திருந்தால் எவ்வளோ மணி நேரம் நடந்திருக்கோன்ற இது இருக்குல்ல ஒரு கூட்டம் நீங்கள் நடத்துறேன்னு சொல்கிறீங்கல்ல எத்தனை மணி நேரம் நடத்துனீங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாலே நீங்கள் அவங்க சொல்வதில் எந்தளவுக்கு உண்மை இருக்குது போயிருக்குன்னு தெரிஞ்சிடும் ஆக நேர்மையாக பல லட்சம் பேர் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள் இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருந்த அரசாக இருக்கலாம் அல்லது திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கிற அரசாக இருக்கலாம் எந்த அரசாக இருந்தாலும் அந்த அரசு வந்து இந்த வரைவில் இருந்த பல கூறுகளை நிராகரித்திருக்காங்க ஓகே அப்போ நீங்க கருத்து இவங்க அவங்கன்னு கிடையாது இது அரசுன்னு தான் நம்ம பார்க்குறோம் மாநில அரசு தமிழ்நாடு அரசு நிராகரித்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது அதை கேப் மீட்டிங்கில் வேற போய் பேசியிருக்கிறாங்க நம்ம அன்றைக்கு இருந்த பள்ளி கல்வி உயர் கல்வி அமைச்சரும் கேப் கூட்டத்திலே போய் பேசி கேப் மினிட்ஸ்ல அதெல்லாம் இருக்கு உங்களுக்கு அது தாண்டி உங்களுக்கு வந்து கேரளா போன்ற மாநிலங்கள்ல என்னென்ன கருத்து தெரிவித்தார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான் இந்த கருத்துக்கள்லாம் எங்கே ஏற்கப்பட்டதுன்றதுதான் ஆக நீங்க வரைவுதான் இது இது ஒன்றும் இறுதி கிடையாது நீங்கள் கருத்து சொல்லுங்கள் நாங்கள் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு நாடகம் ஒரு ஜனநாயக தன்மையோடு ஒரு விஷயத்தை நாங்கள் செய்தோம்னு சொல்லி சொல்வதும் ஆனால் உண்மையிலே மக்களாட்சி மாண்புக்கு கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரான ஒரு அப்பட்டமான மாநில அரசினுடைய உரிமை மீறல் தான் ஒரு அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு செயல்பாடாகத்தான் நான் இந்த பல்கலைக்கழக மானியக் குழுவினுடைய ஜனவரி ஆறு இருபது இருபத்தஞ்சி கொடுத்துருக்கக்கூடிய இந்த வரைவு விதிகளை ரெகுலேஷன்ஸை நான் பார்க்குறேன் நீங்கள் சொன்னபோது துணைவேந்தர் நியமனம் தொடர்பானது அது ஒன் ஒரு கூறு தான் அதை தாண்டி நிறைய ஆபத்தான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க அது என்னென்னு பகிர்ந்துக்க முடியுமா நீங்கள் தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபதை நிராகரிப்போம் அப்படின்னு சொல்கிற முழக்கம் எப்போவுமே ஒரு கொள்கையை ஒட்டுமொத்தமாக நிராகரிப்போன்றது இந்தியாவில் எழுபத்தைந்து ஆண்டுகளில் கிடையாது இந்தியாவில் அப்படி ஒரு முழக்கம் என்பது இது ஒன்றுக்கு தான் இருந்தது இதற்கு முன்னாடி நாம் வந்து அறிக்கையை நிராகரிச்சிருக்கோம் பிர்லா அம்பானி அறிக்கையை நம்ம வந்து நிராகரிச்சிருக்கோம் ஆனால் கொள்கைன்னு அறிவிக்கப்பட்ட பிறகு அந்த கொள்கையை வந்து மொத்தமாக நம்ம நிராகரித்தது கிடையாது காரணம் என்னென்னா அந்த கொள்கையில் வந்து அவங்க கல்வியை பற்றிய கவலை தெரிவித்திருந்தார்கள் அந்த கொள்கையில் வந்து கல்வின்னா என்னன்றதை பற்றி சொல்லியிருந்தாங்க ஆனால் அந்த கல்வியை கொடுக்கறதுல அவங்க வணிகத்தை ஊக்கு மாணவர்களை வந்து தொழில் அப்படின்ற பேரில் வேலை திறன் பெற்று செல்வதற்கான ஊக்கத்தை கொடுக்குறாங்க வங்கி கடன் ஒரு பக்கம் அறிமுகப்படுத்திட்டு கட்டணங்களை இன்னொரு பக்கம் அவங்க உயர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க கொத்தாரி கமிஷனை முழுசாக நம்ம ஏற்றுக்கல அதாவது அதனுடைய விவாத பகுதியும் அதனுடைய பரிந்துரை பகுதியிலும் வித்தியாசம் இருக்குது எனவே பரிந்துரை பகுதியில் முழுசாக நாம் அதை அப்படியே ஏற்றுக்கல அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு கொள்கையில் இருக்கிற போதாமைகளை நம்ம சொல்லியிருக்குறோம் ஒவ்வொரு காலத்துலையும் இது பரிணமம் அடைஞ்சிருக்கு ஆமாம் ஆமாம் அதாவது நாம் வந்து விமர்சிக்காமல் இல்லைன்னு சொல்ல வர்றது ஓகே எந்த கட்சி ஆட்சி செய்துலாம் பிரச்சனை இல்லை எந்த கட்சி ஆட்சி செய்து கொள்கையை அறிவித்தாலும் அந்த கொள்கை என்பது விமர்சனத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு ஆனால் இருபது இருபதுல அறிவிக்கப்பட்ட இந்த தேசிய கல்வி கொள்கை என்பது கல்வியை பற்றி பேசாத ஒரு ஆவணம் அதில் கல்வின்றதை பற்றியே இல்லை கல்வியை பற்றி பேசாத புதிய கல்விக் கொள்கை ஆமாம் அதுக்கு வந்து ஒரு தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபதுன்னு பேர் வச்சிருக்கிறாங்க ஆனால் அப்போ கல்வியை பற்றி பேசலாம் எதை பற்றி பேசுது அப்படின்னு சொல்லி கேட்கலாம் லிட்ரஸியை பற்றி பேசுது ஒகேஷ்னல் ஸ்கில்லிங்கை பற்றி பேசுது அப்போ லிட்ரஸின்றது நமக்கு தொடக்க பள்ளினா புரிஞ்சிக்க முடியுது பட்டப்படிப்புக்கு போய் லிட்ரஸின்னா அது எப்படின்னு தானே எல்லாரும் கேட்பாங்க அங்கே தான் என்னென்னா கம்ப்யூட்டர் லிட்ரஸின்னு நம்ம சொல்கிறோம்ல அதாவது கணினியை பற்றிய ஒரு அடிப்படை அறிவு தெரிந்திருப்பதுக்கு பேர் கம்ப்யூட்டர் லிட்ரஸி அந்த மாதிரி இனிமேல் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரீம் பிகாம் எந்த இளநிலை பட்டப்படிப்புக்கு நீங்கள் போனாலும் வணிகையில் இருக்கக்கூடிய சில பெயர்களை நீங்கள் தெரிந்து வைத்திருப்பீர்கள் சட்டங்களை தெரு தெரிந்து வைத்திருக்கலாம் செயல்பாட்டை பற்றி நீங்கள் தெரிந்து ஆனால் இன்றைய பாடத்திட்டத்தில் அதாவது இருபது இருபத்தி மூணுக்கு முன்னாடி இருந்த பாடத்திட்டத்தில் ஒரு தாவரவியல் இளநிலை பட்டப்படிப்பு தாவரவியல்னால் அந்த தாவரவியலை படிக்கிற மாணவர் இளநிலைக்கு உண்டான அறிவுத்திறனோடு பதினேழு வயசுலேருந்து இருபத்தோரு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வாலிபர் அவருக்கு உண்டான அறிவுத்திறனோடு அந்த தாவரவெயலை ஆழமாக படித்திருப்பார் ஓகே அது அவரை எங்கே தள்ளோன்னு கேட்டால் ஆராய்ச்சிக்கு போவதற்கு தள்ளலாம் நிலை மறுத்தல்னு சொல்லுவாங்க நிலை மறுத்தல் அப்படின்னு சொன்னால் ஒரு நிலையை நான் மறுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு இருக்கிற நிலையை விட நான் மேம்படணும் நான் அடுத்து முன்னேறணும் இன்னைக்கு இருக்கிற நிலையை விட நான் பின்னுக்கு இழுக்கப்படுறேன்னா அது லா ஆஃப் நெகேஷன்ற நிலை மறுத்தல் என்ற அந்த வரை இலக்கணத்துக்குள்ள வராது நிலையை கீழே இழுத்து போயிரும் அது ஆமாம் இது வந்து லா ஆஃப் நெகேஷன் சயின்ஸ் தானே நெகேட் பண்ணணும்ல இந்த ஸ்டேட்டஸ்க்கு மெயின்டென் பண்ண முடியுமா இதே நிலை எத்தனை நாளைக்கு நம்ம தொடர்ந்துகிட்ருக்கறது அப்படின்னு இல்லை இந்த நிலையில் உங்களுக்கு இடர்பாடுகள் இருக்குது இந்த நிலை வந்து திருப்தியாக நம்ம எதிர்பார்த்த விளைவுகளை கொடுக்கல அப்படின்னு சொன்னால் இந்த நிலையை தக்க வைத்துக்கொண்டு இதை விட இன்னும் சில முன்னேறத்துக்கு ஆனால் இவர்கள் அறிவித்திருக்கிற எதுவுமே அந்த தேசிய கல்விக் கொள்கையில் இவர்கள் அறிவித்திருக்கிற எதுவுமே அவ்வாறு நம்மை முன்னேற்றுவதற்கல்ல இருக்கின்ற அரசு பள்ளி அரசு கல்லூரி கட்டமைப்பை சிதைப்பதற்கு இது வந்து ஒரு வெற்று முழக்கம்லாம் கிடையாது இதெல்லாம் ஒன்றும் புரிதல் இல்லாமலாம் பேசுகிறது கிடையாது அவங்க என்ன எழுதி வச்சுருக்காங்கன்னா கோர் ஏரியாவுக்கு மட்டும்தான் அரசாங்கம் வந்து செலவு செய்யணும்னு எழுதி வச்சிருக்காங்க இந்த ரெக்கமெண்டேஷனில் நீங்கள் அவங்களுடைய கோர் ஏரியா வகைக்குள்ளே கல்வியெலாம் வரலையா அதான் கல்வியில் கோர் ஏரியா ஓகே கல்வியில் கோர் ஏரியான்னா எது டிஃபைன் பண்ணுவீங்க எப்படி டிஃபைன் பண்ணுவீங்க அதாவது பாலிசி லெவல் கொள்கை அளவு முடிவுகளை சொல்ல போகிறீங்களா அடிப்படை கட்டமைப்பை சொல்ல போகிறீங்களா அப்படின்றது ரெண்டாவது உண்மையிலே இந்த கஸ்தூரி ரங்கன்ல இருந்து அதுக்கு முன்னாடி டிஎஸ்ஆர் சுப்பிரமணியத்திலருந்து இவங்க கொடுத்த பரிந்துரைகளில் அரசு செலவுகளை அதிகமாக்கணும் தான் எழுதி வச்சுருக்காங்க அரசு செலவுகளை வந்து அதிகமாக்கணும் இந்த செலவுலாம் போதாது அப்படின்னு தான் அவங்க வந்து ஆனால் இவங்க அதையெல்லாம் வந்து இவர்களுக்கு வேண்டியதை எடுத்துக்கொண்டு தங்களோட விருப்பப்படி அவங்க வந்து அதான் நானூற்றி எண்பத்தி நாலு பக்கம் கொண்டது வரைவு தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆனால் அதை கல்விக் கொள்கைன்னு அவங்க அறிவிக்கும் பொழுது வெறும் அறுபத்தாறு பக்கம் இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்போது எதை சில விஷயத்தை வெளியில் சொல்லாமல் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டேன் ஓ இதெல்லாம் சொன்னால் உடனடியாக விமர்சனம் வருது அப்படின்ற அந்த விஷயத்தில் அதில் தான் என்ன நம்ம பார்க்க வேண்டிய ஆபத்து இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் டிராஃப்ட் நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி டூ தௌசண்ட் நைன்டீன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த வரைவில் கஸ்தூரி ரங்கன் அவர்கள் கொடுத்த அந்த அறிக்கையில் கவர்னன்ஸை பற்றி பேசுகிறார் நீங்கள் சொல்றது அந்த ஏரியா தான் அதாவது வேந்தர் துணைவேந்தர் துணைவேந்தர்னா கவர்னன்ஸ் தானே நிர்வாகம் நிர்வாகம் செய்வது எப்படின்னா இப்போ இருக்கிற நிலை கிடையாது இந்த நிலை மாறி போர்டு போர்ட் ஆஃப் கவர்னன்ஸ் வந்து போர்டு ஆஃப் கவர்னன்ஸ்க்கு சேர்பர்சன் ஒருத்தர் நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணணும் ஓகே அவர் தான் எல்லா முடிவும் எடுப்பாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாங்க அப்போ அதை கொண்டு வரும்பொழுது அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இதற்கு சட்டங்களை ஏற்ற வேண்டிய அவசியம் இருக்குன்னு எழுதி வச்சிருக்காங்க இப்போ நாம என்ன புரிஞ்சுக்கணும் அப்போ இன்றைக்கு இருக்கிற சட்டத்தின்படி இதை நடைமுறைப்படுத்த முடியாது என்பதை இஸ்ரோவினுடைய விஞ்ஞானியாக இருந்த மரியாதைக்குரிய டாக்டர் கஸ்தூரி ரங்கன் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு அதனாலதான் அவர் தெளிவாக எழுதுறாரு இதெல்லாம் கொண்டு வரணும்னா இது நீங்கள் உரிய சட்டங்களை ஆனால் இந்த அரசு அந்த மாதிரி சட்டத்தை எழுத தயாராகில்லை காரணம் என்னன்னா அந்த சட்டத்தை எழுதினா நாடாளுமன்றத்தில் விவாதத்துக்கு வரணும் நாடாளுமன்றத்தில் விவாதம் வரும் பொழுது அது வெளிப்படும் இவங்களுடைய அடிப்படை நோக்கம் என்ன வளாகம் இல்லாத படிப்பு வளாகம் தேவையில்லை வளாகம் இல்லாத நீங்க படிச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்க மாணவர்களுக்கு என்னெல்லாம் பாதிப்பு இருக்கு முதலாண்டு சேரக்கூடிய மாணவர் எல்லா தாள்களையும் முடிக்காம அவர் இரண்டாம் ஆண்டு போக முடியாது பள்ளி கல்வியில நீங்க வந்து தாவரவியல் எடுத்து படித்து விட்டு அறிவியல் எடுத்து படித்து விட்டு நீங்க வந்து இளநிலை பட்ட படிப்புல வணிகவில் வேணா நீங்க படிக்கலான்றாங்க வரலாறு எடுத்து படிக்கலாம் சட்டம் படிக்கலாம் நீங்க பொறியியல் படிக்கலாம் எதை வேணாலும் படிக்கலாம் அப்ப உங்களுக்கு என்ன தோணும் இப்போ ஒருத்தர் வரலாறுன்னு ஒருத்தர் படிச்சுட்டு வந்திருக்கிறாரு வரலாறுன்னு படிச்சுட்டு வந்தவர் சட்டம் எடுக்கிறது சரியா அல்லது வரலாறை படிக்காமலே நான் தாவரியல் படிக்க போகிறேன்னு சொல்லி ஒருத்தர் படிக்கிறது சரியானு உங்களுக்கு வந்து தோணலாம் அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க தேசிய தேர்வு முகமை இருக்க நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி அது போன்ற அமைப்பு வந்து ஒரு தேர்வு நடத்தும் அந்த தேர்வில் வைக்கிற ஸ்கோரை வச்சுட்டு நீங்கள் போகலான்றாங்க சரிப்பா நான் ஹிஸ்ட்ரி படிச்சுட்டு இன்ஜினியரிங் வரேன் அதனால நான் என்ட்ரன்ஸ் எழுதுகிறேன்

அப்படின்னா என்ன ஒரு ஒரு மக்கள் திரள் ஒரு மக்கள் திரளை ஒரு ஒரு தத்துவத்தை ஏற்கக்கூடியவர்களாக ஒரு தத்துவத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக நீங்கள் வந்து உருவாக்குறது இல்லைங்களா அதை உருவாக்கினார் யார் உருவாக்குனார் முசோலினி வந்து உருவாக்குனார் ஹிட்லர் வந்து உருவாக்கினார் அவர் என்ன நினைக்கிறாரு இப்போ இருக்கிற பாடத்திட்டத்தின் படி படிச்சுட்டு வரவெல்லாம் நான் சொல்லக்கூடிய அது ஹிட்லராக இருந்தால் நம்ம வந்து நாசிசம்னு சொல்கிறோம் முசோலினியாக இருந்தால் ஃபாசிசம்னு சொல்கிறோம் ரெண்டுக்கும் வந்து பெயர்களில் தான் வித்தியாசமே தவிர ரெண்டுக்கும் அடிப்படை வேறுபாடு ஒன்றும் கிடையாது அப்போ இந்த இனவெறி இனவெறியை மையமாக வைத்து முதலாளித்துவத்தை ஆதரிக்கக்கூடிய தனி மனித சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய அரசு சொல்வதை எல்லோரும் கேட்கணும் கேட்டால் நீ முதலாளியாக இருக்கலாம் என்கின்ற வகையில் சுதந்திரம் இல்லாத பணக்காரனாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு தத்துவம் தான் முசோலினியோட தத்துவம் இதை ஏற்கிற மனநிலையில் ஜெர்மானிய மக்கள் இல்லை இது ஏற்கனவே மனநிலையில் இத்தாலி மக்கள் இல்லை எனவே அவர்களை அப்படி உருவாக்குவதற்கு அவங்க ஒரு கல்வி திட்டத்தை கொண்டு வந்தாங்க ஸோ அதே போல் இவங்க பிஎம் ஸ்ட்ரீம் சொல்கிறாங்களே ப்ரைம் மினிஸ்டர்ஸ் ஸ்கூல் ஃபார் ரைசிங் இண்டியான்னு சொல்கிறாங்களே பேர் கேட்குறதுக்கு நல்லா இருக்குது ரைசிங் இண்டியா இந்தியா வளர்வதற்காக மாணவர்களை உருவாக்கும் பள்ளி ஆனால் இதில் அவங்க என்ன தயார் பண்ண போகிறாங்கன்னா இவர்கள் நம்பக்கூடிய சித்தாந்தம் அது வெளிப்படையாக ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம்ன்றது எல்லோருக்கும் தெரிஞ்சது தான் அந்த சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் மூணு வயசுலேயே ஒரு குழந்தைய உள்ள இழுத்துட்டு பதினைந்து வயது அந்த பதினைந்து வருடங்கள் அந்த சிஸ்டத்துக்குள்ளே அந்த குழந்தை இருக்கும் பொழுது அந்த அந்த குழந்தையினுடைய ஆள் மனதில் அந்த அந்த நிறுவனம் என்ன செய்யும்னு கேட்டால் இவருடைய கோட்பாட்டை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்துக்கு கொண்டு வந்துடும் அதுக்காக அது அதற்கான ஒரு தயாரிப்பு தான் எனவே அத்தகைய தயாரிப்போடு வந்தவன் நிச்சயமாக அவன் பொறியியலுக்கு போவான்னு சொல்ல முடியாது மருத்துவனுக்கு போவான் இப்போ இவனை ஃபில்டர் பண்ணு ஃபில்டர் பண்ணி மருத்துவத்துக்கு நீ இப்போது மருத்துவத்துக்கு நீ வாயா அப்படின்னா நான் தான் வந்து பாட்னி படிச்சிருக்கேன் நான் வந்து தாவரவியல் உயிரியல் வேதியியல் நான் எதுக்கு எழுதணும்னு கேட்பான்ல அதுக்கு பதிலாக என்ன சொல்லிடு யாராக இருந்தாலும் ஒரு டெஸ்ட் எழுதணும் டெஸ்ட் எழுதுனா என்னெல்லாம் லாபம் இருக்குது நீ வந்து ப்ளஸ் டூவில் படிச்சுட்டு தான் எழுதணும்னு லாபம் இல்லை அப்போ ஒரு நல்லது இருப்பதை போல் ஒரு நல்லதை காட்டிட்டு ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து ஒரு மிகப்பெரிய ஆபத்து சரி இப்போ நீங்கள் வந்து பதினைந்து வருஷம் எனக்கு படிப்புக்கு தொடர்பு சொல்லிட்டீங்க கல்லூரிக்குள்ளே வந்தாச்சு முதலாண்டு முடித்து பட்டப்படிப்புக்கு மூணாண்டு பட்டப்படிப்பாக இருக்குது இன்றைக்கி பிஎஸ்சி பிஏ பிகாம்லாம் இதெல்லாம் வந்து நான்காண்டு பட்டப்படிப்பாக்க ஆக்க சொல்கிறாங்க ஆனால் மூன்றை நான்கு ஆக்குவதுன்றது பெரும்பகுதி மக்கள் அந்த பட்டப்படிப்பை முடிக்காமல் போவதற்கான ஏற்பாடு ஒரு பக்கம் நுழைவுத் தேர்வு வச்சு எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணுறோம் இன்னொரு பக்கம் உள்ளே வந்தவங்கள ஆண்ட கணக்கை காட்டி அதிலேயும் ஃபில்ட்ரு அது ஃபில்ட்றோம் ரெண்டாவது முதல் ஆண்டில் எல்லா பேப்பரும் கிளியர் பண்ணாமல் நீங்கள் ரெண்டாம் ஆண்டு போக முடியாது முதல் ஆண்டு எல்லா பேப்பர் கிளியர் பண்ணிட்டா நீங்க என்ன சொல்லணும் டேய் முதல் ஆண்டு எல்லா பேப்பரும் நீ கிளியர் பண்ணிருக்கிற இவ்ளோ பேர் கிளியர் பண்ணல அதனால நீ கண்டிப்பா நீ அடுத்த ஆண்டு படிக்க முழு தகுதி இருக்கு அதனால எந்த காரணத்துக்கும் விட்டுறக்கூடாது அப்படின்னு ரெண்டாவது ஆண்டு நீங்க படிக்க சொல்லணும் நான் இவங்க என்ன சொல்றாங்க நீ எல்லா பேப்பரும் கிளியர் பண்ணிட்டல நீ ஃபர்ஸ்ட் இயரோட வெளியில போயிட்டா உனக்கு சர்டிபிகேட் கிடைக்கையான்றாங்க அப்போ நான் சர்டிபிகேட் வாங்கிட்டு வெளியில போனா அந்த சர்டிபிகேட்டு எனக்கு எந்த எந்த வகையில லாபம்னு நான் கேட்குறேன் சரி ஒருத்தர் முதலாண்டு முடித்து ரெண்டாம் ஆண்டு போயிட்டாரு அப்படின்னு சொன்னா ரெண்டாம் ஆண்டு போனவரோட நிலைமை என்ன அப்படின்னு கேட்டா ரெண்டாம் ஆண்டுலேருந்து இருந்து மூணாம் ஆண்டு போறதுக்கும் அவர் இதே பிரச்சனை தான் சரி ரெண்டாம் ஆண்டில் முடிச்சிட்டாருன்னு சொன்னா முடிச்சிட்டாரேன்னு சந்தோஷமா மூன்றாம் ஆண்டு அனுப்பிச்சிட மாட்டீங்க அவருக்கு நான் டிப்ளமா கொடுக்குறேன்றீங்க ஓ நீ ரெண்டாம் ஆண்டோட வெளியில போயிட்டா நான் டிப்ளமா கொடுக்குறேன்றீங்க நீங்கள் என்ன சொல்றீங்க எக்ஸிட் ஆகிறான்னா வெளியில போகிறான்னு சொன்னா அவன் பாதியில் போகிறானே அவனை பாதியில் போறவனுக்கு ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுத்து அனுப்புகிறோம் ஒன்றாவது வருஷனா சர்டிஃபிகேட்டு ரெண்டாவது வருஷம்னா டிப்ளமா ஒரு நல்லது தானே பண்ணுறோம் அதனால உங்களுக்கு என்ன லா கஷ்டம் எல்லாத்தையும் எதிர்க்கணுமான இயல்பாக கேட்டுட்டு போயிடலாம் ஆனால் அதை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறது தான் அடுத்து இப்போ சரி ஒருத்தர் மூணு வருஷம் முடிச்சிட்டார் மூணு வருஷம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க இப்போ மூணு வருஷம் முடிச்சிட்டே நீ பெரிய ஆளு தான் உனக்கு த்ரீ இயர் டிகிரி ப்ரோக்ராம் தர்றேன் நீ இப்போ டிகிரி தர்றேன் டிகிரியோட கூட நீ போகலாம் அப்படின்றாங்க அப்போ நீங்கள் வந்து சரி நான் தான் மூணு வருஷம் முடிச்சுட்டே இல்லை ப்ரோக்ராம் வந்து நாலு வருஷ ப்ரோக்ராம் தானே அதுக்கு பேர் வந்து ஃபோர் இயர் அண்டர் கிராஜுவேட் ப்ரோக்ராம் ஓகே ஆண்டு பட்டப்படிப்பு எனவே நான் மூன்றாண்டு தானே முடிச்சிருக்கேன் நாலாவது ஆண்டு படிக்கிறேன்னா ஏழு புள்ளி அஞ்சு கியூமுலேட்டிவ் கிரேட் பாயிண்ட் எடுத்திருந்தா சிஜிபிஏல ஏழு புள்ளி அஞ்சு எடுத்தால் தான் நீங்கள் எங்கே போக முடியும் நாலாவது வருஷம் போக முடியும் அதாவது எக்ஸிட் ஆக இருக்க அவ்வளோ டோர்ஸ் ஓப்பன் பண்ண அதாவது ஒரு ஆசையை காட்டி வெளியில் இழுக்கிறது ஒரு சுற்றி மேக்னெட்டை வச்சுட்டு நடுவில் இரும்பு வச்சா அந்த இரும்பு வந்து மேக்னெட்டினுடைய பவருக்கு தகுந்த மாதிரி அந்த இரும்பு வந்து இழுத்துட்டு போயிரும்ல அந்த மேக்னெட் வந்து இரும்பு இழுத்துகிட்டு போயிடும்ல போல் மாணவனுக்கு கதவுகளை நாம் இன்றைக்கு இருக்கிற கல்லூரி கல்வி முறையில் ஆயிரம் விமர்சனங்கள் சொன்னாலும் இருக்கிற பேராசிரியர்கள் அத்தனை பேரும் நல்லவங்களா இல்லை ஒழுங்காக பாடம் நடத்தலை பல குற்றச்சாட்டுகள் சொன்னால் கூட அங்கே யாராவது ஒரு பேராசிரியர் இருப்பார் அல்லது அங்கே வர்ற மாணவர்கள் இருப்பாங்க அல்லது மாணவ அமைப்புகள் இருக்கும் ஏதோ ஒன்று தலையிடும் ஏன் எதுக்குடா போகிற அப்படின்னு இப்போது டீச்சர் வந்து கேட்பார் எதுக்கு போகிற இன்னும் பணம் கட்ட முடியலன்னா அவர் பணம் கட்டுறதுக்கு உதவி செய்யலாம் அப்படி அந்த சப்போர்ட் சிஸ்டமே இல்லாமல் நீ வந்து வெளியில் போகலாம் வெளியில் போகிறான் அப்போது உங்களோட நோக்கம் என்னவாயிடுச்சி இப்போ வந்து வெளியில் அனுப்புறது தான் அப்போது வேலைத்திறனை தானே கொடுக்கணும் வேலைத்திறனை கொடுக்கணும் அடிப்படை அறிவை கொடுக்கணும் அடிப்படை அறிவுன்றது என்ன லிட்டரசி எழுத்தறிவு அப்படின்றது அந்த பாடத்தில் என்னென்ன இருக்கோன்னு தெரிஞ்சு வச்சிட்டு இருந்தால் போதுமே தவிர அந்த பாடத்தை நீங்கள் ஆழமாக படிக்க வேண்டும் இதுக்கு எதுக்கு ப்ரொஃபசர்ன்றது அவங்க அடுத்த கேள்வி இதோடு லிங்க் பண்ணி பார்க்கணும் இப்போ ப்ரொஃபசராக பிஹெச்டே பிஹெச்டே எதுக்கு நான் தான் வந்து அவன் வந்து முழுசாலாம் ஒன்றும் படிக்க போகிறது இல்லைல்ல அதனால் அவங்க வந்து நேஷ்னல் கரிக்குலம் ஃப்ரேம் ஒர்க் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீன்னு வச்சுருக்காங்க ஒரு டாக்குமெண்ட் ஓகே நீங்கள் வந்து என்ன சார் இது வந்து ஒரு இருபத்தி மூணு பக்கம் ஆவணம்தானே சார் ஒரு மாதத்துல நீங்கள் படிக்க முடியாதா இது ஒரு கருத்து சொல்ல முடியாதா இதுக்கு வந்து ஒரு மாசம் போதாதுன்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்பாங்க இதில் இருக்கிற ஒவ்வொரு குறையும் நீங்க ரெஃபர் பண்ணணும் எதோட ரெக்கர் ரெஃபர் பண்ணணும்னா இங்க லெவல் சிக்ஸ் கொடுத்துருப்பாங்க பார்க்கணும் அப்போ அந்தந்த துறைக்குண்டான உண்டான பேராசிரியர்கள்கிட்ட இது என்னன்னு பாருங்க இது ஏற்க முடியுமான்னு சொல்லுங்கன்னு கருத்து கேட்கணும்னா ஒரு பொல் பல்கலைக்கழகம் இது மொத்தமாக கருத்து கேட்டு அனுப்புறதுக்கே மூணு மாசம் ஆகும் ஆக யார் தேவையில்லை இன்றைக்கு சொல்கிற மாதிரி ஒரு பிஹெச்டி முடித்த பேராசிரியர் தேவையில்லை ஸ்லிட்டு நெட்டு கிளியர் பண்ணுற பேராசிரியர் தேவையில்லை எம்இ படிச்சிருந்தால் போதும் அவரே அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரை அப்பாயிண்ட் பண்ணலாம் அதாவது ஒரு லெ ஒவ்வொரு லெவலுக்கும் ஒவ்வொரு விஷயத்த சொல்கிறாங்க ஓகே இப்போ கல்லூரிக்கு நீங்கள் வந்துவிட்டால் மினிமம் லெவல் என்ன அண்டர் கிராஜுவேட் தானே அப்போ அந்த மினிமம் லெவல் அண்டர் கிராஜுவேட் எடுக்கிறவனே ஒரு பிஹெச்டி முடிச்சிருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இப்போ பிஹெச்டி முடிக்காதவங்க எம்ஏ முடித்து ஸ்லிட்டு கிளியர் பண்ணியிருப்பாங்க நெட்டு கிளியர் பண்ணியிருப்பாங்க இப்போ அவங்க வந்து ஒரு பத்தாண்டு காலம் பணியாற்றுறாங்கன்னா அவங்க அவங்கள நீங்கள் ரெகுலரைஸ் பண்ணும் பொழுது நான் வந்து பிஹெச்டி முடிக்கணும்னு அவசியம் கிடையாது காரணம் என்னென்னா பத்தாண்டு காலமாக பாடம் நடத்தியிருக்கிற நீ பாடம் நடத்தினவங்களாம் பட்டம் வாங்கிட்டு போயிட்டாங்க ஆனால் நீங்கள் அடிப்படையில் நீங்கள் எம்இ இருந்தால் போகிறோம் நீ வந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் இருந்தால் போகிறோம் எம்இயில் நீ வந்து பாடம் எடுக்கிறாங்கன்னா யாருக்கு பாடம் எடுப்பாங்க அண்டர் கிராஜுவேட்டுக்கு தானே பிஇக்கு தானே பாடம் எடுத்து எப்படி ஒரு புரிதலை அவர் கொடுப்பாருன்னு நான் கேட்குறேன் அந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸே இருந்தது இருக்காது இல்லை உங்களுக்கு வந்து இந்த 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 பொறியியல் துறைக்கு வந்த அல்லது எந்த துறையா இருக்கட்டும் இந்த துறைக்கு வந்த நீ எந்தெந்த பல்கலைக்கழகத்தில் எங்கெங்கெல்லாம் மேல் படிப்பு இருக்கு எதையெல்லாம் நீ ஆகலாம் இது இது எதற்காக நீ படிக்கிற இது இது படிப்போவதோட விளைவு என்னவா இருக்கும் இப்போ நீ கற்றுக்கொள்வதனுடைய தன்மை என்ன என்பதை பற்றியெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு பேராசிரியராக இருக்கணும்ல நான் கொடுத்துருக்கக்கூடிய டெக்ஸ்ட்டை வச்சு நீ பாடம் நடத்திட்டு போன்னு சொன்னால் அதுக்காக மாணவர்கள் கல்லூரிக்கு வரலையே கல்லூரிக்கு மாணவர்கள் வருவது பல்கலைக்கழகத்துக்கு மாணவர்கள் வர்றதே சோஷியலைசேஷனுக்காக சமூக மனிதர்களாக மாறுவது ஒரு ஒரு ஹியூமனை பெட்டர் ஹியூமனாக ஆக்குறது அதுதான் சொன்னேன் ஒரு ஹியூமனை பெட்டர் ஹியூமனாக ஆக்குறதுக்கு பேர் கல்வி ஒரு மனிதனை சமூக மனிதனாக்குவது கல்வி ஒரு மனிதரை இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய விழுமையங்கள் படி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக்கொள்ள உதவுவது கல்வி இது எதையுமே சொல்லாமல் சந்தையில் ஒரு நுகர்வோராக சந்தையில் ஒரு அரைக்குறை திறன் கொண்ட கூலி தொழிலாளையாக உருவாக்குவதற்கு ஒரு கொள்கை என்று சொன்னால் அதை எப்படி நான் கல்வி கொள்கைன்னு சொல்லுவேன் அர்த்தம் ஆக பேராசிரியர் வந்து யாரா இருக்க வேண்டியது இல்லைன்னு சொல்லிட்டீங்க நீங்க வந்து பிஹெச்டி தேவையில்லைன்னு பிஹெச்டி தேவையில்லைன்னு சொன்ன உடனே நம்பாலாம் என்ன நினைப்பான் நல்லதா போச்சு நான் எம்ஏ முடிச்சுட்டேன் எம்இ முடிச்சிட்டேன் அப்புறம் எனக்கு உடனே வேலை கிடைச்சிடணும் உனக்கு வேலை கொடுக்கறதுக்கு அவங்க சொல்றாங்க தனியார் பொறியியல் கல்லூரிகளில் ஒரே ஆசிரியர் பல பொறியியல் கல்லூரியில் வந்து பணியாற்றுறதா சொல்லியிருக்காங்க அப்ப அது என்னது சட்டப்படி குற்றமானது அந்த குற்றத்தை யார் செய்திருக்காங்க நிர்வாகம் செய்திருக்கு அப்போ சட்டத்திற்கு புறம்பாக செயல்பாட்டில் இருந்த ஒரு நிர்வாகத்தை காப்பாற்றுவதற்காகத்தான் இதே தவிர இல்லீகலா இருக்குறது இன்னைக்கு எதெல்லாம் இல்லீகலோ அதை வந்து லீகலைஸ் பண்ணுறது தான் இவங்களுடைய நோக்கமே தவிர இப்போ உண்மையிலே இன்றைக்கு படித்த இளைஞர்கள் இம்மி முடித்த உடனே அவங்க வேலைக்கு போகலாம் அப்படின்றதுலாம் இதனுடைய அடிப்படை நோக்கம் கிடையாது இப்போது சரி எம்மி முடிச்சிட்டிங்க உங்களுக்கு உடனே வேலை கொடுக்குறாங்களே வச்சுக்கலாம் எப்படி வேலை கொடுப்பாங்க நிரந்தர பணியிடமாக நிரந்தர பணியிடத்திற்கு உண்டான டைம் ஸ்கேல் இருக்குல்ல அந்த டைம் ஸ்கேலோட உங்களுக்கு வந்து வேலை கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் அந்த வேலையை அவங்க கொடுக்க மாட்டாங்க அவங்க என்ன செய்கிறாங்க இந்த விதிகளில் செய்யற முக்கியமான விஷயமா அதுதான் விவாதத்திற்கு இது வரைக்கும் நான் வரலை அப்படின்னு நான் முதல்ல சொன்னதுதான் ஒப்பந்த பேராசிரியர்கள் பத்து சதவீதத்திற்கு மேல் இருக்கக்கூடாதுன்றதுக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய உச்சவரம்பு ஓகே நிர்வாகத்தில் ஒரு நிர்வாகத்தில் இப்போ அவங்க என்ன செய்யறாங்க அந்த ஒப்பந்த பேராசிரியர்கள் ஒப்பந்த ஆசிரியர்கள் பத்து சதவீதம் இருக்கிற அந்த உச்சவரம்பை நீக்கி விடுகிறார்கள் எவ்வளோ வேணாலும் எவ்வளோ வேணாலும் மொத்த பல்கலைக்கழகமே கூட ஒரு ஒப்பந்த ஆசிரியரை வச்சு நடக்கலாம் அப்படின்னா அது எதை காட்டுகிறது அப்படின்னு கேட்டால் இனி நிரந்தரமாக ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டியதில்லை ஜாப் செக்யூரிட்டின்னு ஒரு வேலைக்கான உத்தரவாதம் கிடையாது சமூக பாதுகாப்பு கிடையாது எல்லாவற்றுக்கும் மேல ஒரு பாடத்தை நடத்துவதில் தொடர்ச்சி இன்மை இருக்கும் நான் அடுத்த ஆண்டு இருப்பேனான்னு தெரியாது இந்த கல்லூரியில் அப்போ எனக்கு ஒரு தொடர்ச்சி இருக்காது மேற்கொண்டு நான் கேரியர் டெவலப்மெண்ட் என்ன நானே வளர்த்துக்கொள்வதற்கு நான் படிக்கணும்னு சொன்னால் ஒரு ஒரு நிச்சயமற்ற தன்மையில் இருக்கிற நான் என்னோட மனநிலை எப்படி இருக்கும் இதெல்லாம் குழந்தைகளை பாதிக்காதா மாணவர்களை பாதிக்காதா கல்வியை பாதிக்காதா என்பதை பற்றியெல்லாம் எதுவுமே புரிதல் இல்லை ஆக நீங்கள் வந்து பிஹெச்டி வேணும் நெட்டு வேணுன்றது எடுத்துட்டாங்க முதுநிலை பட்டம் இருந்தாலே போகிறோன்னு சொல்லிட்டாங்க அதுலேயும் வந்து ஒப்பந்த ஊழியராக நீங்கள் நியமிச்சுக்கலாம் நிரந்தர உழா இருக்கணும் அவசியம் இல்லன்ட்டாங்கல்ல அப்போ தலைவர் யார இருக்கலாம் தலைவர் யார் வேணாலும் இருக்கலாம் பாட்டுதான் அது இது இது வரைக்கும் கேட்டதை விட பெரிய இதெல்லாம் செய்யணும்னா ஒரு கல்வியாளர் இருக்க மாட்டாங்கல்ல கல்வியாளர் அவசியமே இல்லை அவசியம் இல்லைங்க ஏன்னா கல்வியல் செயல்பாடே கிடையாது இல்ல அதனால கல்வியாளர் அங்க தேவையில்ல அதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னா யாரெல்லாம் துணைவேந்திரா வரலாம் அப்படின்னு சொல்லி கேட்டா யார் வேண்டுமானாலும் வரலாம் கல்வி தகுதி இருந்தா போரு இப்ப துணைவேந்தருக்கு என்ன பிஹெச்டி இருக்கணும்னு சொன்னீங்களா பிஹெச்டி இருந்தால் போகிறோம் அந்த கல்வி தேர் ஆனால் அவர் வந்து ஒரு தனியார் நிறுவனத்தினோட தலைவராக இருந்தால் கூட அவர் வந்து துணைவேந்தராக வரல